என்னை கொலை செய்ய போகிறார்கள், அதற்காக முப்பது பேர் கொண்ட கும்பல் என்னை தேடி அலைந்து கொண்டிருக்கிறார்கள், உறுதியாக என்னை கொலை செய்து விடுவார்கள்.
ஓ, இதெல்லாம் முன்னாடியே சொல்லிட்டாருங்களா?
முன்னாடியே சொல்லிட்டார் அவர். அதற்கு காரணமே இந்த ரெண்டு காவல்துறை அதிகாரிகள் அதற்கு துணையாக நிற்கிறார்கள். பொதுவெளியில் என்னை கொலை செய்ய போகிறார்கள் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு கொடுத்தும் தமிழ்நாட்டுல அவன் அதே அடுத்த நாளே அவன் கொலை செய்யப்படுறான் அப்படின்னு சொன்னா இந்த திமுக அரசை என்னன்னு சொல்றது? கொரட்டூர்ல ரெண்டு பேரை வந்து நேற்று வெட்டி இருக்கிறான், கூலிப்படை வெட்டி இருக்கு. அந்த கூலிப்படையை கண்டறிஞ்சு அவர்களுக்கு கொடுத்த தண்டனை என்ன? கூலிப்படை அச்சமற்று இயங்குற இயங்க வேண்டிய காரணம் என்ன? காவல்துறை தலைவர் சொல்லட்டும். உங்க ஆட்சி நிர்வாகத்துல கூலிப்படை அச்சமற்று இயங்குது எப்படி? ஏன் அச்சம் இல்லாம போச்சு தமிழ்நாட்டுல? இதுல வட மாநிலமா? அவர் தமிழக மக்களுக்கு ஒரு உறுதி கொடுத்தார். அது என்ன கொடுத்தாருன்னா, நான் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற வரை தமிழக மக்கள் பாதுகாப்பு உணர்வோடும் அச்சமற்றும் உறங்க போகலாம், பொறுப்பு நான் சொல்லி அவர் வந்து சொன்னார். இந்த உணர்வு இன்னைக்கு இருக்கிற காவல்துறை தலைவருக்கு அது இருக்கா? கலட்டா பண்ணி படத்தை ஓட விடாம செஞ்சு திரையை கிழித்த வழக்குகளை எல்லாம் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி தான் வாங்கி நிக்குது.
இல்லை, அதே இஸ்லாமியர்கள்லாம் எதிர்த்து பேசக்கூடிய அமரன் படத்தை முதல் ஆளாக போய் பார்த்து வாழ்த்து சொன்னவர் தான் சீமான்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு.
திமுக ஒரு சாத்தான், அந்த சாத்தானின் துணை போகிற சாத்தான் பிள்ளைகளா நீங்க மாறாதீங்க அப்படின்னு seeman அவர்கள் சொன்ன போது அவர் மேல வந்து கோவப்பட்டு கொந்தளிச்சு குதிச்சு எழுந்து விழுந்த இன்னைக்கு திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய இயக்கங்களை பார்த்து நான் கேட்கிறேன், திமுக அரசு எடுத்த நடவடிக்கை என்ன? திமுக காரங்க தான் கொன்னு இருக்காங்க.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழ் கட்சியிலிருந்து களஞ்சியம் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன் தம்பி.
பார்த்துருப்பீங்க, சென்னையில், ஈரோட்டில், திருநெல்வேலியில் தொடர்ந்து வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை சீர்கெட்டு இருக்கிறது நீங்கள் பார்த்துருப்பீங்க. நேற்று இரட்டை படுகொலை சென்னையில், இன்னைக்கு ஈரோட்டில் ஜான் ஒருத்தர், அதே போல் ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி ஜாகிர் ஹுசைன் ஒருத்தர், தொடர்ந்து படுகொலைகள் நடக்குது. எப்படி பார்க்குறீங்க? சட்டம் ஒழுங்கு காவல்துறை எப்படி செயல்படுறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
தமிழ்நாட்டினுடைய காவல்துறையை மதிப்புக்குரிய தமிழகத்தின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கையில வச்சிருக்காங்க. ஆனா திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா தமிழ்நாட்டுல கூலிப்படை படுகொலைகள் தொடர்ச்சியா வந்து நடந்துகிட்டே இருக்கு. முக்கியமாக மிக முக்கியமான அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் கூலிப்படையினரால் படுகொலை செய்யப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள்.
ம்
இது குறித்தெல்லாம் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் சும்மா வந்து வாயால வந்து சவடால் விட்டுக்கிட்டு தமிழக காவல்துறை இயங்கிக்கிட்டு இருக்கு. இப்ப என்ன நமக்கு சந்தேகம் வருதுன்னா, காவல்துறையை கையில் வைத்திருக்கிற முதலமைச்சர் அவர்கள் ஒரு பொம்மை முதலமைச்சரா இருக்கிறதுனால காவல்துறையை எப்படி நிர்வகிக்க வேண்டும் என்பது என்று அவருக்கு தெரியாததால் இந்த காவல்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் இப்படி பொறுப்பற்று செயல்படுகிறார்களோ அப்படிங்கிற கவலை நமக்கு வருது. இதுக்கு முன்னாடி ஆட்சி அதிகாரத்தில் இல்லாத ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆட்சியில கூட இவ்வளவு படுமோசமான ஆஹ், காவல்துறை கவனக்குறைவுகள் இருந்ததில்லை. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா கூலிப்படை படுகொலைகள் தமிழ்நாட்டுல தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கு.
ம்.
அந்த இப்ப நீங்க கேக்குற அந்த ஜாகிர் ஹுசேன் ஐயா வகுப்பாரிய சொத்துக்களை சில தனிநபர்கள் ஆஹ், கைப்பற்ற நினைக்கிறார்கள்.
ம்.
அவங்க எல்லாம் வந்து திமுகவை சார்ந்தவர்களா இருக்காங்க.
ம்.
திமுக ஆட்சி அதிகாரத்தில் இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் நில அபகரிப்புகள் பயங்கரமா நடக்குது.
ம்.
யாருமே திமுகவின் தலைமைக்கு பயப்பட மாட்டேங்கிறாங்க.
புரியுது.
கட்சிக்காரர்கள் எல்லாம் தலைவிரித்து ஆடுகிறார்கள்.
ம்.
மணல் கொள்ளை கேட்பாரற்று நடக்குது. மணல் கொள்ளையை தடுக்க முயற்சி செய்தால் அவர்கள் படுகொலை செய்யப்படுறாங்க.
ம்.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி புதுக்கோட்டையில ஜகபர் அலி அப்படின்னு ஒருத்தர், ஆமா, சட்டத்துக்கு புறம்பாக குவாரினை வந்து எடுக்கிறாங்க, கல் எடுக்கிறாங்க அப்படிங்கிறத தடுத்து நிறுத்த முயற்சி செய்ததால் அவர் வந்து படுகொலை செய்யப்பட்டார்.
அதிமுக நிர்வாகி, ம். ம்.
அதே போலதான் இந்த வகுப்பு வாரியத்தினுடைய சொத்துக்களை அபகரிக்கிறாங்கன்னு சொல்லி அவர் வகுப்பு வாரியத்தில் வந்து ஐயா ஜாகிர் ஹுசேன் என்கிற பிஜிலிபாய் அவர்கள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ம்.
அடுத்தது உயர்நீதி சென்னை உயர்நீதிமன்றத்துல கொண்டு வந்து வழக்கு தொடுக்கிறாங்க. ஆனா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஆஹ் காவல்துறை அதிகாரிகள் இவருக்கு எதிராக செயல்படுறாங்க.
ம்.
யாருக்கு சாதகமா செயல்பட்டு இருக்காங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, அங்க இந்த வகுப்பு வாரியத்தினுடைய சொத்துக்களை அபகரிக்க நினைக்கிற திமுக காரர்களுக்கு ஆதரவாக காவல்துறை அதிகாரிகள் இருந்திருக்காங்க.
ம்.
இவர் வந்து ஜாகிர் ஹுசேன் அவர்கள் அதையெல்லாம் தெல்ல தெளிவா பேசி முத நாள் ஒரு காணொளி போடுறாரு. அந்த காணொளியில் அந்த காவல்துறை அதிகாரிகளுடைய பெயர்கள் எல்லாம் குறிப்பிட்டு பேசியிருக்காரு.
ம்.
என்னை கொலை செய்ய போகிறார்கள், அதற்காக முப்பது பேர் கொண்ட ஒரு கும்பல், அருண் அருணன் அருணோ அவர் அவரோட தலைமையில முப்பது பேர் கொண்ட கும்பல் என்னை தேடி அலைந்து கொண்டிருக்கிறார்கள், உறுதியாக என்னை கொலை செய்து விடுவார்கள் முன்னாடியே சொல்லிட்டார் அவர்.
ஓ, இதெல்லாம் முன்னாடியே சொல்லிட்டாருங்களா? ம்.
அது அதற்கு காரணமே இந்த ரெண்டு காவல்துறை அதிகாரிகள் அதற்கு துணையாக நிற்கிறார்கள்.
ம்.
எனக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்கு பதிலாக கொலைகாரர்களுக்கு துணையா நிக்கிறாங்கன்னு ஒரு காணொலி வந்து அவர் வந்து வெளியிட்டிருக்காரு.
புரியுது. ம்.
அதை நம்ம இப்ப கேட்டோம்னா ரொம்ப வயித்தெரிச்சலா இருக்கு, ரொம்ப மனவேதனையா இருக்கு.
ம்.
ஒருத்தன் வந்து பொதுவெளியில் என்னை கொலை செய்ய போகிறார்கள் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு கொடுத்தும் தமிழ்நாட்டுல அவன் அதே அடுத்த நாளே அவன் கொலை செய்யப்படுறான் அப்படின்னு சொன்னா இந்த திமுக அரசை என்னன்னு சொல்றது? நம்ம எது சொன்னாலும் உடனே வழக்கு போடுறாங்க.
ம்.
புரியுதா உங்களுக்கு? நிர்வாகத்தை கவனிப்பதை விட்டுவிட்டு யூடியூப் சேனல்ல எவன் பேசுறான்னு பார்த்தா அவன் மேல வழக்கு போடுற ஒரு மிக மோசமான ஒரு ஆட்சி அதிகாரம் தான் இன்னைக்கு திமுக நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருக்கு.
ம்.
வெட்கக்கேடு.
நிர்வாகம் பண்ணல அவங்க. இங்க வந்து சட்ட ஒழுங்கு சீரழிஞ்சு கிடக்கு. இந்த இன்னைக்கு ஜான் ஒரு பையனை வந்து ஈரோடுல வந்து இன்னைக்கு வெட்டி இருக்காங்க. நேற்று சென்னையில முந்தா நாள் ரெண்டு பேரை வந்து வெட்டி இருக்காங்க கொரட்டூர்ல.
ம்.
இதையெல்லாம் சரி செய்யறதுக்கு துப்பு கிடையாது, வக்கு கிடையாது. சும்மா யூடியூப் சேனல்ல எவன் பேசுறான்னா அவன் மேல வந்து வழக்கு போடுறது.
ம்.
மானம் கெட்டவர்கள்.
இல்ல, இதெல்லாம் ரவுடிகளுக்குள்ள நடந்த சிக்கல் தான். இதை எப்படி அரசு வந்து கட்டுப்படுத்த முடியும்னு சொல்லிட்டு கேக்குறாங்க.
இதுக்கு முன்னாடி இருந்த அரசெல்லாம் எப்படி கட்டுப்படுத்துச்சு?
ம்.
ஒரு தடவை கலைஞர் ஐயா ஆட்சின்னு நினைக்கிறேன், சென்னையில எத்தனை ரவுடிகளை சுட்டாங்கன்னு தெரியுமா? காவல்துறையை என்கவுண்டர் பண்ணுச்சு தெரியுமா? கபிலனை என்கவுண்டர் பண்ணாங்க, காட்டான் சுப்பிரமணியம், மாலைக்கண் செல்வம்,
இல்ல, ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியிலே மூணு பேர் இப்போ தொடர்ந்து என்கவுண்டர் நடந்தது இல்ல.
சேரா. என்கவுண்டர் இவங்க எப்படி பண்றாங்கன்னா, சட்டம் ஒழுங்கை சீர் செய்ய வேண்டும், சட்டம் ஒழுங்கை சரி செய்யணுங்கிறதுக்காக இவங்க என்கவுண்டர் பண்றது இல்ல.
ம்.
ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்து விட்டார்கள், அதை திசை திருப்பணும், கொலையாளிகளை கைது செய்து அவர்களுக்கு உரிய தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு பதிலாக ஆம்ஸ்ட்ராங்கின் கொலை வழக்கை திசை திருப்புறதுக்காக இவங்க வந்து கொலை செய்யறாங்க, என்கவுண்டர் பண்றாங்க.
ம்.
இப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னா, இங்க யாரு இதெல்லாம் செய்யறானோ, இப்ப நான் கேட்கிறேன், ஜாகிர் ஹுசைனை கொலை செய்தவர்களை நீங்கள் கைது செய்தீர்கள், அவர்களுக்கு நீங்க கொடுக்க போற தண்டனை என்ன?
ம்.
கொரட்டூர்ல ரெண்டு பேரை வந்து நேற்று வெட்டி இருக்கிறான், கூலிப்படை வெட்டி இருக்கு. அந்த கூலிப்படையை கண்டறிஞ்சு அவர்களுக்கு கொடுத்த தண்டனை என்ன? கூலிப்படை அச்சமற்று இயங்குற இயங்க வேண்டிய காரணம் என்ன? காவல்துறை தலைவர் சொல்லட்டும், உங்க ஆட்சி நிர்வாகத்துல கூலிப்படை அச்சமற்று இயங்குது எப்படி? ஏன் அச்சம் இல்லாம போச்சு தமிழ்நாட்டுல? இதுல வட மாநிலமா? வட மாநிலங்கள்ல தான் இப்படி அச்சமற்று போலீஸுக்கு பயப்படாம இருப்பான்.
புரியுதுங்க.
இப்படி இந்த திமுக ஆட்சிக்கு வந்து இந்த நான்காண்டு காலத்துல காவல்துறையினர் பார்த்து ரவுடிகளுக்கு, பொறுக்கிகளுக்கு, கூலிப்படைக்கு கொலை செய்கிறவர்களுக்கு ஏன் பயம் இல்லாம போச்சு?
ம்.
இந்த கேள்வி
ஜாகிர் ஹுசேன் ஜாகிர் ஹுசேன் வந்து முன்பகை காரணமாக கொலை செய்யப்படலை. ஆனால் இந்த சென்னையில் இரு இருவர்கள் வந்து கொலை செய்யப்பட்டதா இருக்கட்டும், இன்னைக்கு ஜான் கொலை செய்யப்பட்டதா இருக்கட்டும், முன்பகை தான் இதுக்கு காரணம். இதுக்கு அரசு பொறுப்பேற்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு காவல்துறையும் சொல்லுது, அரசும் சொல்லுது.
இது வந்து பொறுப்பற்ற தனம் தம்பி, இது வந்து ஏற்க முடியாது.
ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்.
இது போல இது போல முன்பகைக்காக கொலை செய்கிறவர்களை நீங்க என்கவுண்டர் பண்ண மாட்டேங்கிறீங்க. அப்படி பண்ணுனீங்கன்னா அவன் இந்த மாதிரி வேலையை செய்வானா?
ம்.
ஏன்னா அவன்லாம் வந்து ஏதோ ஒரு வகையில திமுகவுக்கு சப்போர்ட்காரனா, திமுக காரனா இருக்கிறான்.
ம்.
நான் என்ன கேட்கிறேன், ஒரு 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 முன்னுதாரணத்தை நீங்க ஏற்படுத்துங்க பாப்போம்.
ம்.
ஆ ஒரு முன்னுதாரணத்தை, கூலிக்கு போய் கொலை செய்கிற கூலி படையினரை ஒரு நாலு பேரை வந்து நீங்க என்கவுண்டர் பண்ணுங்க.
அல்லது முறையா அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுங்க.
ம்.
அதுக்கப்புறம் அவன் செய்வானா வாழ்நாளையில?
ம்.
ஆமா, நீங்க யாரை தண்டிக்கிறதுக்கு விளக்கெண்ணெய் ஊத்திக்கிட்டு தேடுறீங்க? இணையதளத்தில் யாராவது எங்களை திட்டினானா, யாராவது எங்களை பேசினானா, அவன் மேல வழக்கா போடு, சவுக்கு சங்கர் மேல வழக்க போடு, பெலிக்ஸ் மேல வழக்க போடு, களஞ்சிய மூ களஞ்சியத்து மேல வழக்க போடுன்னு இந்த மாதிரி ஈனத்தனமான வேலையை தான் செய்றீங்களே ஒழிய, தமிழகத்தில் தொடர்ந்து குற்றம் நடக்குதுங்க. ஒன்னு ரெண்டு நடந்தா பரவாயில்லைங்க, தொடர்ந்து நடக்குது. தொடர்ந்து இவ்வளவு குற்றங்கள் நம்ம ஆட்சியில நடக்குதே, இதை தடுத்து நிறுத்தணுமேனு காவல்துறை அதிகாரிகளை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி அதற்கான முன்னெடுப்புகளை எதையும் செய்ய மாட்டேங்கிறீங்களே.
ம். இல்ல, படப்பை குணா போன்ற ரவுடிகளெல்லாம் ஆறாவது முறையா குண்டாஸ்ல போட்ட ஆட்சி இந்த ஆட்சி அப்படின்ற மாதிரிலாம் பேசுறாங்க.
ஏங்க, நீங்க ஆறாவது முறையா குண்டாசுல போடுங்க, இருபதாவது முறையா குண்டாசுல போடுங்க, உங்க ஆட்சியில் தொடர்ந்து மக்களுக்கு ஒரு அச்சம் ஏற்படுற அளவுக்கு தொடர்ந்து படுகொலைகள் நடக்குதுங்க, பட்ட பகல்ல நடக்குதுங்க.
ம். ம்.
ஆஹ் இதுக்கு யார் பொறுப்பேற்பது? ஏன் பொறுப்பேற்க மாட்டேங்குது காவல்துறை? முதல்ல காவல்துறை, இன்னைக்கு இருக்கிற காவல்துறை எப்படி தெரியுமா இருக்கு?
ம்.
ஒரு குற்றம் நடந்துச்சுன்னு வைங்களேன், அந்த குற்றத்திலிருந்து எப்படி எஸ்கேப் ஆகுறதுன்னு திட்டம் போடுறதுதான் இவங்களுடைய வேலையா இருக்கு.
சரி.
புரியுதுங்களா?
ம்.
இவங்க வந்து அந்த குற்றத்துக்கு பொறுப்பேற்று அதற்கான தண்டனையை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு இவங்க நினைக்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
யார் குற்றவாளியோ அந்த குற்றவாளியை பாதுகாக்கிற முயற்சியில ஈடுபடுறாங்க. இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க, எத்தனை உதாரணம் சொல்லணும் சொல்லுங்க பாப்போம்.
ம்.
திருச்சியில வந்து வருண் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காவல்துறை அதிகாரி இருக்காரு, உயர் அதிகாரி இருக்காரு.
ம்.
அவர் என்ன பண்றாரு, வெளி மாநிலத்துல போய் பேசுகிற போது, தமிழக காவல்துறை குறித்து பேசுகிற போது தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு கட்சியை பத்தி சொல்றாரு. அது ஒரு தீவிரவாத செயல்பாடு இல்ல ஒரு கட்சின்னு.
ம்.
இது எவ்வளவு பெரிய அவமானம் தமிழ்நாட்டுக்கு, தமிழ்நாடு காவல்துறைக்கு எவ்வளவு பெரிய அவமானம், தமிழ்நாடு அரசு அப்ப இதெல்லாம் கண்டுக்காம இருக்குதா?
ம். ம்.
நாம் தமிழர் கட்சி ஒரு தீவிரவாத கட்சிங்கிறத அடக்கி ஒடுக்காமல், அதை கண்டு உணராமல், அதன் மீது நடவடிக்கை எடுக்காம தமிழ்நாடு அரசு இருக்குதா?
ம்.
நீங்க போய் இன்னொரு மாநிலத்துல போய் நீங்க வந்து குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. அப்ப இதுக்காக வெக்கப்பட வேண்டியது யாரு? தமிழக காவல்துறை தலைவர் வந்து வெக்கப்பட்டிருக்கணும், கூப்பிட்டு நடவடிக்கை எடுத்திருக்கணும். யோ இங்க வாயா, நான்லாம் இங்க எதுக்கு இருக்கிறேன்?
ம்.
நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு தீவிரவாத கட்சியா இருந்துச்சுன்னா நான் நான் இங்க வேடிக்கை பார்த்துட்டு சும்மா இருப்பேனா?
ம்.
நீ போய் அங்க போய் குற்றச்சாட்டு சொல்ற, நாங்க நாங்க என்ன பண்ணிட்டு இருக்கோம் இங்க? தமிழக முதல்வர் கூப்பிட்டு கேட்கணும்ல, யோ இங்க வாயா, என்னையா வந்து போய் அங்க போய் பேசுற இந்த பேச்செல்லாம்?
ம்.
அப்ப தமிழ்நாடு அரசு வந்து என்ன கையாலாகாத அரசா?
ம்.
ஆஹ் அறிவு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி போய் வெளி வெளி மாநிலத்துல போய் பேசுவியா நீ அப்படின்னு கேட்டிருக்கணுமா இல்லையா?
ம்.
கேட்கல. கேட்காம என்ன செய்யறீங்க? அவருக்கு பதவி உயர்வு கொடுக்குறீங்க. அப்புறம் எப்படி உருப்படும் போலீஸ்?
ம்.
காவல்துறை எப்படிங்க உருப்படும்?
புரியுது.
ஏன்? ஏன்னா அவர் வந்து உதயநிதி ஸ்டாலினுக்கு நெருக்கமானவர், ஏன்னா அவர் மகேஷ் பொய்யாமொழிக்கு நெருக்கமானவர்.
புரியுது.
அவர் வந்து தமிழ்நாடுல இருக்கிற ஒரு பிரச்சனையை எடுத்துட்டு போய் வெளிமாநிலத்துல போய் மத்த உலகமே பாக்குறது மாதிரி வெளிமாநிலத்தை போய் பேசுவார்.
ம்.
அதுக்காக தமிழ்நாடு அரசு வெக்கப்படாது, தமிழ்நாடு காவல்துறை வெக்கப்படாது.
ம்.
அவருக்கு பதவி உயர்வு கொடுக்கும்னா இதை நான் எப்படி சொல்றது சொல்லுங்க பாப்போம்.
புரியுது.
இதுக்காக தமிழக அரசு உடனே கவன ஈர்ப்புக்கு எடுத்துட்டு எடுத்துக்கிட்டு உடனடியா அவரை கூப்பிட்டு நடவடிக்கை எடுத்துக்கணும். நீ எதுவா இருந்தாலும் இன்சைடு the house தான் பேசணுமே ஒழிய அவுட் சைடு the house போய் நீ எப்படி தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு பிரச்சனையை எப்படி நீ வெளியில போய் பேசலாம்? நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு?
புரியுது, புரியுது.
இதெல்லாம் நீங்க இதெல்லாம் செய்யாததுனால இன்றைக்கு இதுக்கு முன்னாடி இருந்த காவல்துறை தலைவர்கள் அவங்க ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியோட இருந்தாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன், தமிழகத்தின் காவல்துறை தலைவரா டிஜிபியா பொறுப்பேற்ற உடனே மதிப்புக்குரிய ஐயா சைலேந்திர பாபு அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. என்னுடைய ஆட்சி அதிகாரத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் பாதுகாப்போடும் நிம்மதியோடும் அச்சமற்றும் வாழணும். அவங்க ஒவ்வொரு நாளும் தூங்க போகும்போது நிம்மதியா தூங்கணும். அதை அதை நான் ஏற்படுத்துவேன், அதற்கான ஒரு உறுதியை நான் கொடுப்பேன், அதற்கான சட்ட பாதுகாப்பை நான் நிலைநாட்டுவேன் அப்படின்னு சொன்னார்.
ம். ம்.
மதிப்புக்குரிய சைலேந்திர பாபு அவர்கள் தமிழகத்தின் காவல்துறை தலைவராக நியமிக்கப்பட்ட போது அவர் தமிழக மக்களுக்கு ஒரு உறுதி கொடுத்தார்.
ம்.
அது என்ன கொடுத்தாருன்னா, நான் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற வரை தமிழக மக்கள் பாதுகாப்பு உணர்வோடும் அச்சமற்றும் உறங்க போகலாம், நாம் நான் அதுக்கு பொறுப்பு நான் சொல்லி அவர் வந்து சொன்னார்.
ம். ம்.
இந்த உணர்வு இன்னைக்கு இருக்கிற காவல்துறை தலைவருக்கு அது இருக்கா சொல்லுங்க பாப்போம்.
ம்.
சிட்டியில கமிஷனரா இருக்கிற மதிப்புக்குரிய அருண் அவர்களுக்கு இந்த உணர்வு இருக்கா?
சரி.
இந்த உணர்வு இருந்துச்சுன்னா இவ்வளவு அடுத்தடுத்த பிழைகள் எப்படி நடக்கலாம்? அதுவும் குறிப்பா சென்னை நகரத்துக்குள்ள எப்படி நடக்கலாம்?
புரியுது.
அப்ப காவல்துறை என்னவா இருக்கு? உளவுத்துறை என்னவா இருக்கு? உளவுத்துறை இதெல்லாம் கணிக்கலையா?
ம்.
எந்தெந்த ரவுடி பைய என்னென்ன பண்ண போறான் அப்படிங்கிறத இவங்க வந்து இவங்க கட்டுப்பாட்டில் இல்லையா அப்போ?
ம்.
அல்லது காவல்துறை அந்த ரவுடிகளுக்கு உடன் போகுதா?
ம்.
ரவுடி ரவுடிகளுக்கு துணை போகுதா? இதை வந்து உயர் அதிகாரிகள் இதையெல்லாம் கண்டுபிடிச்சு நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா?
புரியுது. ம்.
இதைத்தான் நான் வந்து குற்றச்சாட்டா முன்வைக்கிறேன்.
புரியுதுங்கண்ணா. இஸ்லாமியர்களுக்கு வந்து பாதுகாப்புன்னு சொல்லக்கூடிய திமுக ஆட்சியில வந்து இந்த ரெண்டு இஸ்லாமியர்களுடைய இறப்பு ரொம்ப ம்.
இப்ப நான் என்ன கேட்கிறேன், இப்ப அதை தான் அதை தான் நான் கேட்கிறேன் தம்பி. ஜாகிர் ஹுசேன் அவர்கள் வகப் வாரியத்தினுடைய நிலத்தை மீட்கணும்னு போராடினார்.
ம்.
ஆனால் அவரை முப்பது பேர் கொண்ட திமுக குண்டர்கள் அவரை கொலை செஞ்சிருக்காங்க.
ம்.
இதான் வந்து செய்தி, வெளியில வர்ற செய்தி.
ம்.
இப்ப இந்த திமுக கூட்டணியில இருக்கிற இஸ்லாமியர்கள் அமைப்பு இருக்குல்ல, இஸ்லாமிய அமைப்புகள், இவங்கெல்லாம் ஏன் வந்து வாயை மூடிக்கிட்டே இருக்காங்க?
ம். ம்.
ஏதாவது வாயில ஏதாவது புண்ணுன்னு வந்துருச்சா? நான் கேட்கிறேன். seeman திமுகவுக்கு தொடர்ச்சியாக இஸ்லாமியர்களுக்கு எதிராக திமுக செயல்படுது. நரேந்திர மோடி குஜராத்ல மிக மோசமான வன்கொடுமையை கட்டவிழ்த்து விட்டு எரிகிற நெருப்பில் குழந்தை இஸ்லாமிய பிள்ளைகளை கூட தூக்கி போட்டு கருக்கி பொசுக்குனா, கடுமையை படுகொலை செஞ்சா, பெண்கள் எல்லாம் மிக மோசமான வன்புணர்வுக்கு உட்படுத்தினான்னு சொல்லி ஆவணப்படுத்தி அந்த ஆவணத்தை ஆவண படமா பிபிசி வெளியிட்டுச்சு.
ம். ம். சரி.
அத அத தமிழ் படுத்தி நாம் தமிழர் கட்சி தமிழகம் முழுதும் கொண்டுட்டு போனோம்.
ம்.
ஆனா தமிழ்நாடு அரசு அதுக்கு தடை விதிச்சிச்சு. கல்லூரி மாணவர்கள் ஒரு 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 லேப்டாப்ல உட்கார்ந்து அந்த ஆவணப்படத்தை பார்த்துட்டு இருந்தாங்கன்னு லேப்டாப்பை பறிமுதல் செய்து அதை பார்த்து கொண்டிருந்த மாணவர்களை எல்லாம் கைது செஞ்சிச்சு திமுக அரசு. இதை கண்டிச்சு அந்த திமுக கூட்டணியில இருக்கிற இஸ்லாமிய அமைப்பினர், இஸ்லாமிய கட்சியினர் யாராவது பேசுனாங்களா? பேசல.
ம்.
இஸ்லாமிய மதத்துக்கு எதிராக, இஸ்லாமியர்களுக்கு எதிராக கேரளா கேரளா ஸ்டோரிஸ் அப்படின்னு ஒரு படத்தை எடுத்தான். ஆர் எஸ் எஸ் காரர்கள் எடுத்து விட்டாங்க. இஸ்லாமியர்கள் உங்களோட நண்பர்கள் போல பழகி, கல்லூரி பிள்ளைகளை படிக்கிற மாணவர்களோடு பழகி உங்களை கொண்டு போய் ஐஎஸ்ஐஎஸ்ல சேர்த்து விட்டுருவாங்கிறது தான் அந்த கண்டென்ட். அந்த படத்தை கேரள அரசு தடை செய்யுது. தமிழக அரசு என்ன தெரியுமா சொன்னுச்சு? இதே மு க ஸ்டாலின் அரசு என்ன சொன்னுச்சு தெரியுமா?
ம்.
போலீஸ் பாதுகாப்போடு நாங்கள் ரிலீஸ் பண்ணுவோம். அதை நாம் தமிழர் கட்சி தான் மிக கடுமையா எதிர்த்து எதிர்த்துச்சு. எந்தெந்த இடத்துல எல்லாம் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்களோ அந்த திரையரங்குக்குள்ள எல்லாம் டிக்கெட் எடுத்துக்கிட்டு முப்பது பேர் நாற்பது பேர்னு உள்ள போய் கலட்டா பண்ணி படத்தை ஓட விடாம செஞ்சு திரையை கிழித்த வழக்குகளை எல்லாம் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி தான் வாங்கிட்டு நிக்குது.
ம். இல்ல, அதே இஸ்லாமியர்கள்லாம் எதிர்த்து பேசக்கூடிய அமரன் படத்தை முத ஆளா போய் பார்த்து வாழ்த்து சொன்னவர் தான் seeman ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு.
இல்ல தம்பி, இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசுறது, இஸ்லாமியருக்கு இஸ்லாமியர்களை வந்து கதாபாத்திரங்களா வச்சு கதை பண்றதுங்கிறது ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ம்.
இப்பதான் விஜய் கூட தான் வந்து ஒரு இஸ்லாமியரை அட்டிச்சு இழுத்துக்கிட்டு வருவார் இப்படி, அது ஒரு கதாபாத்திரம்.
சரி, புரியுது புரியுது.
இப்ப நான் சொல்றதெல்லாம் வந்து கருத்தியல் ரீதியாகவே இஸ்லாமியர்களுக்கு எதிரானது.
ம். ம்.
குஜராத்ல இஸ்லாமியர்களை கொன்று குவித்தது உண்மை, அதை அவன் உண்மையை ஆவணப்படுத்தி அவன் வெளியிடுறான்.
ம். ம்.
இஸ்லாம் கேரளா ஸ்டோரிஸ் என்பது இஸ்லாமியர்கள் உங்களை ஏமாத்தி உங்களை பிரெயின் வாஷ் பண்ணி ஐஎஸ்ஐஎஸ்க்கு உங்களை கொண்டுட்டு போயிருவாங்கன்னு சொல்றது உண்மை.
ம். ம்.
இதுக்கும் ஒரு இஸ்லாமியர் கதாபாத்திரத்தை வந்து தாங்கி நிக்குது. அந்த இஸ்லாமிய கதாபாத்திரம் வில்லனா இருக்காரு, அவர் பாகிஸ்தான் தீவிரவாதின்னு சொல்றாங்கிறதும் வேற.
ம். புரியுது புரியுதுண்ணா.
புரியுதா உங்களுக்கு? அப்போ இந்த இந்த நிலையில இன்னைக்கு இப்ப இதுலயும் இந்த இந்த கேரளா ஸ்டோரிஸுக்கும் இங்க திமுகவோடு கூட்டணி வச்சுக்கிட்டு ஒட்டிக்கிட்டு உரசிக்கிட்டு ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்கு காலை நக்கிக்கிட்டு கிடக்கிற எந்த ஒரு இஸ்லாமியர்களும் இதுக்கும் வந்து குரல் கொடுக்கல.
ம்.
இஸ்லாமிய கட்சிக்காரர்களும் சும்மா தான் இருந்தாங்க.
ம்.
அடுத்தது வந்து இப்ப சாகுர் உசேன் அவர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க.
ம்.
திமுக காரர்கள் தான் கொன்னு இருக்காங்க. இவங்க என்ன யாராவது எதிர்த்து ஒரு அறிக்கை கொடுத்தாங்களா?
ம்.
முதலமைச்சரை பார்த்து போய் ஒரு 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 கண்டனம் தெரிவிக்கணும்னு சொன்னாங்களா? நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி ஏதாவது முயற்சி பண்ணாங்களா?
ஏற்கனவே இறந்து போன அதிமுக அந்த நிர்வாகியுமே கூட இஸ்லாமியர் தான் சொல்றாங்க.
ஆமா, ஜாஃபர் ஜகஃபர் அலியவும் கொலை பண்ணிருக்காங்க.
ம்.
அதுக்காக ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி திமுக அரசுக்கு ஒரு நெருக்கடி கொடுத்தாங்களா? கொடுக்கல.
ம்.
அப்ப உங்களுக்கு இஸ்லாமிய மக்களை விட ஒரு சீட்டு பெருசா போச்சா?
ம்.
ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்கு போய் நிக்கிறது தான் உங்களுக்கு பெருசா போச்சா? வெக்கமா இல்லையா உங்களுக்கு?
ம்.
நீங்கள் இது போல இஸ்லாமியர்களுக்கு எதிராக செயல்படுகிற திமுகவுக்கு இஸ்லாமிய மக்களினுடைய வாக்குகளை வாங்கி கொண்டு கொடுக்குறீங்களே, இவர்களுடைய பேச்சை கேட்டு நீங்கள் திமுகவுக்கு ஓட்டு போடுறீங்களே, இது இது நீங்க சாத்தானுக்கு துணை போறது. திமுக ஒரு சாத்தான், அந்த சாத்தானின் துணை போகிற சாத்தான் பிள்ளைகளா நீங்க மாறாதீங்க அப்படின்னு seeman அவர்கள் சொன்ன போது அவர் மேல வந்து கோவப்பட்டு கொந்தளிச்சு குதிச்சு எழுந்து விழுந்த இன்னைக்கு திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய இயக்கங்களை பார்த்து நான் கேட்கிறேன், திமுகவுக்கு தொடர்ச்சியா ஓட்டு போடுகிற இஸ்லாமியர்களை பார்த்து நான் கேட்கிறேன்.
ம்.
இன்னைக்கு ஜகஃபர் அலி என்கிற ஒரு இஸ்லாமியர் புதுக்கோட்டையில் கொல்லப்பட்டிருக்காரு. இன்னைக்கு வந்து ஜாஃபர் ஜாஃபர் ஹுசேன் என்கிற ஒரு இஸ்லாமியர் இன்றைக்கு திருநெல்வேலி மாவட்டத்துல வந்து கொல்லப்பட்டிருக்காரு.
ம்.
இதுக்காகலாம் திமுக அரசு எடுத்த நடவடிக்கை என்ன?
ம்.
திமுக காரங்க தான் கொன்னு இருக்காங்க.
சரி.
ரெண்டு இடத்துலயுமே இவர்களை கொலை செய்தவர்கள் திமுக காரர்கள் தான்.
ம்.
அப்போ இதையெல்லாம் வந்து இஸ்லாமிய மக்கள் வந்து யோசிக்கணும். உங்களுக்கு உறுதுணையாக நிற்பது யார் அப்படின்னு பார்த்தா நாம் தமிழர் கட்சி தான். எல்லா கட்டத்திலையுமே உங்களுக்கு உறுதுணையா நிக்குது.
ம்.
அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் தான் இஸ்லாமிய மக்களை, அவர்கள் வந்து சிறுபான்மையினர் இல்லை, தமிழ் பேரினத்தினுடைய அங்கம் அவர்கள், அவர்கள் மதத்தால் இஸ்லாமியர்களை ஒழிய இனத்தால் தமிழர்கள் அப்படின்னு சொல்லி அரவணைச்சு நிக்கிற ஒரு ஆளு வந்து அண்ணன் செந்தமிழன் seeman தான். திரும்ப திரும்ப இதை புரிந்து கொள்ளாமல் இஸ்லாமியர்கள் இவர் வந்து பிஜேபியின் பி டீம், திமுக காரன் சொல்றான் அதை நம்புறது.